لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வருகிறோம் இல்லையா? அதுல இன்னைக்கு நம்ம இந்த அல்ஹம் சூராவின் விளக்கத்தின் தொடர்ச்சியா நம்ம சில செய்திகளை பார்ப்போம். இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் இறைவனுக்கே. ரப்பில் ஆலமீன், இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற இறைவனுக்கே என்று இதுக்கு அர்த்தம் வருதுங்க. இந்த அர்த்தத்தை நம்ம மேலதிகமான விளக்கம் சொல்ல போனோம்னா எப்படின்னா, அல்லாஹ் வந்து தன் அடிமைத்தனத்திலிருந்து யாருக்கும் விடுதலை செய்யல. அல்லாஹ் வந்து மனிதர்களை படைக்கிறான், மனிதர்களை தூதர்களை படைக்கிறான், தூதர் நல்லடியார்களை படைக்கிறான். எந்த நல்லடியார்களும் எந்த நபிமார்களா இருந்தாலும் அல்லாஹ் அடிமை எஜமான் என்ற உறவிலிருந்து அல்லாஹ் யாருக்கும் விலக்களிக்கங்களே. அதுல நம்ம இந்த இப்ராஹிம் நபி வரலாறை நம்ம உற்று நோக்கணும்னா அதுல விளங்கும் வேற யாருமேவும் இப்ப உள்ள மனிதர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, நான் தான் சேகு, நான் தான் இந்த உங்களுக்கு முறிதி என்ற முறிதி வாங்கினா நான் எல்லாத்தையும் உங்களுக்காக நான் பாத்துக்கிறேன், அல்லாட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மக்களை ஏமாத்துறாங்க. அது போக இந்த இறந்தவர்களின் கபரை கட்டி வைத்துக் கொண்டு அதுலயும் வந்து என்ன செய்யறாங்க, அவர் வந்து அவுளியாரு, இவர் வந்து நல்லடியார்ல இருந்தாரு, இவர்கிட்ட கேளுங்க, இவர்கிட்ட கேட்டா அல்லாஹ் எல்லாம் தருவான்னு சொல்றாங்கல்ல. இதை முறியடிக்கிறதுக்கு இப்ராஹிம் நபியோட வரலாறை நம்ம உற்று கவனித்தாலே போதுங்க, இதெல்லாம் வடிவிட்டு போகும். அது என்ன இப்ராஹிம் நபி வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, இது குர்ஆன் 2:124 அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த இப்ராஹிம் நபி மனித குலத்தின் இமாமா இருக்கிறார். மனித குலத்துல ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு இமாமா இப்ராஹிம் நபியை சிறப்பிச்சு சொல்றான். அடுத்தபடியா இப்ராஹிம் நபி அல்லாஹ் என்ன சொல்றான்னா, குர்ஆன் 4:125 இவரு என்னோட உற்ற தோழர், அவர் பல வகையான சோதனைகளை வந்து முறியடிச்சு அதெல்லாம் வெற்றி கண்டார். யாரு? இப்ராஹிம் நபி. அல்லாஹ் பல வகையான சோதனை வச்சான், அந்த சோதனையை எல்லாம் அவர் வந்து முறியடிச்சு வெற்றி கண்டனால அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபியை தன்னுடைய உற்ற தோழர் என்று சொல்றான். அது போக இப்ராஹிம் நபி, நம்ம இப்ராஹிம் நபியோட செய்த கிரிகள் என்னன்னா, நம்ம வந்து ஹஜ்ஜுக்கு போறோம். நம்ம இஸ்லாத்தின் 5 முக்கியமான கடமைகள்ல ஒண்ணு ஹஜ்ஜு, இறுதியா ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜுல நம்ம செய்யற எல்லா செயல்களும் இப்ராஹிம் நபி அவர்களை நினைவு கூறுவதா இருக்குது. அது உதாரணம் சொல்ல போனா, இந்த சஃபா மர்வா குன்றுக்கு நெல்ல ஓடுறாங்கல்ல, அந்த சம்பவத்தை பார்த்தாலே அந்த இப்ராஹிம் நபியுடைய மனைவி எதுக்காக ஓடினாங்க? அல்லாஹ் வந்து இப்ராஹிம் நபியை அழைச்சிட்டா அது இப்ராஹிம் நபியை விட்டுட்டு போறாங்க. அந்த தண்ணீருக்காக அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது வாகன கூட்டம் வருதா பார்ப்பதற்காக ஓடுறாங்க. அந்த செயலை நினைவு கூறுவதற்காக அல்லாஹ் ஹஜ்ல நம்மளே ஓட சொல்றான். அவ்வளவு இப்ராஹிம் நபி சிறப்பை பாருங்க. அது போக இப்ராஹிம் நபி ஒரு சமுதாயமாக இருந்தார் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் 16:102 பாத்துக்கங்க. அப்புறம் இப்ராஹிம் நபி வந்து கட்டளைப்படி, இப்ராஹிம் நபி வந்து அல்லாஹ்வின் கட்டளைப்படி அவன் மகன் இஸ்மாயில் வயதான காலத்துல அல்லாஹ் தனக்கு வழங்கிய அருள்ல மகன் இஸ்மாயிலை அறுத்து பலிவிடுவதற்கு துணிகிறார். அந்த செயலை நினைவு கூறுவதுமாக அல்லாஹ் நம்ம எல்லாம் அந்த அறுத்து அந்த ஹஜ் அன்னைக்கு நம்மளை அறுத்து பலியிட சொல்லி கட்டளை இருக்கிறார். அது போக இறைவனை வணங்குவதற்காக படைக்கப்பட்ட முதல் ஆலயம் இருக்குல்ல காபத்துல்லா. ஒரு மனிதர் வந்து நன்மை நாடி பயணம் செய்து தொழுக போலாம்னா மூணு இடத்துக்கு தான். ஒண்ணு காபத்துல்லா, இப்ராஹிம் நபி ஆதாம் நபியால் கட்டப்பட்டு இப்ராஹிம் நபியை வைத்து அல்லாஹ் புனர் நிர்மாணம் செய்த காபத்துல்லா, நபிகள் நாயகம் தங்கள் திருக்கரங்களால் கட்டிய மஸ்ஜித் நபி, இன்னொன்று மஸ்ஜித் அக்ஸா, ஜெருசலத்தில் இருக்கிற மஸ்ஜித் அக்ஸா, சுலைமான் நபி ஜின்களை வைத்து கட்டிய மஸ்ஜித் அக்ஸா. மூணு பள்ளிகளுக்கு தான் ஒரு மனிதன் நன்மையை நாடி போக முடியுங்க. அப்படிப்பட்ட மஸ்ஜிதை புனர் நிர்ணயம் செய்த பணியை அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு வழங்குறான். அது போக அந்த மக்கா இருக்குல்ல, மக்காவை அபய பூமியா ஆக்குற அல்லாஹ், செல்வ செழிப்புள்ள பூமியா ஆக்குற அல்லாஹ் என்று இப்ராஹிம் நபிக்கு பிரார்த்தனையை ஏற்று அதெல்லாம் அப்படிதான் மாக்கிறான். இப்ப எவ்வளவு செல்வ செழிப்பா மக்கா இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபிய பத்தி அல்லாஹ் பேசும்போது நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னா, செலவா சொல்றோமா நம்ம, அல்லாஹும்ம சல்லி அலா முஃமின் வ அலா முஃமின் கமா பாரக்த வலா அலா இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். எனக்கு அல்லாஹ் வந்து நம்ம எல்லாம் நபிகள் நாயகம் நம்ம எல்லாம் பிரார்த்தனை செய்ய சொல்றாங்க. எப்படி இப்ராஹிம் நபிக்கு எப்படி ஒரு அருள் செஞ்சாயோ அது மாதிரி எனக்கும் அருள் செய்ய கேளுங்க அப்படின்னு. அப்ப அது புகாரில 3370 ஹதீஸ்ல இருக்குங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நபி வந்து தன் தந்தை இருக்கார்ல, தன் தந்தை வந்து இஸ்லாமியர் இல்ல, முஸ்லீம் இல்ல. அப்ப முஸ்லீம் இல்லாதப்ப நான் உனக்காக பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அல்லாஹ் வந்து குர்ஆன்ல இப்ராஹிம் நபி சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆன்ல பயங்கரமா கண்டிக்கிறதா சொல்றான். ஏப்பா அவரு நீ நினைச்சதெல்லாம் நடக்க முடியாது. இதுல இருந்து நம்ம முக்கியமான பாயிண்ட் என்ன விளங்க வேண்டியதுன்னா, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இப்ராஹிம் நபி வந்து தன் தந்தை வந்து இஸ்லாத்துல இல்லாம மரணித்தவருக்கு பாவ மன்னிப்பு கேட்போன்னு அல்லாட்ட முறையிடும் போது அதை அல்லாஹ் ஒத்துக்கறலங்க. இப்ப தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தான், அல்லாஹ் வந்து சொர்க்கம் நரகத்தை வழங்குவான், மற்ற யாருக்கும் வழங்க மாட்டான். ஈவன் நபிமார்களா இருந்தா கூட அல்லாஹ்வின் கட்டளைக்கு இணங்கினத்தான் அவங்க செய்ய முடியுமே தவிர அவங்க ஒரு இஷ்டத்துக்கு செய்ய முடியல. இப்ராஹிம் நபி தன் தந்தைக்கு பாவமன்னிப்பு கூட தேவை அல்லாஹ் அனுமதிக்கல. இதுல இருந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஆழ்த்தமா விளங்க வேண்டியது என்னன்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ் வந்து தான் தான் எஜமான், மற்றவர்கள் எல்லாம் அடிமை என்பதை தெளிவாக விளங்குறாங்க. இதுல இருந்து நம்ம தெளிவா புரிந்து கொண்டு எந்த கட்டத்திலையும் இந்த சேகு முறிது வாங்குற சேகுகள், அவுலியாக்கள் பின்னாடி நம்ம இமாம்கள், முல்லாமார்கள் என்று அவர் அல்லாஹ் எனக்கு மிக பெரும் அருளை வழங்கினார், நான் உங்க பாவத்தெல்லாம் மன்னிப்பு அல்லாட்ட பேசி மன்னிப்பு வாங்கி தருவேன் இப்படிலாம் சொல்லி ஏமாத்துறது போலி வேலை என்று விளங்கி கொண்டு நன்மக்களாக வாழ வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.